எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என்னம்மா நீங்க, உங்ககிட்ட இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க எப்படி இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்தீங்க? நம்ம கம்பெனியில் இருக்கான், நல்ல வேலையில இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. என்னால நம்பவும் முடியலம்மா. இதெல்லாம் கனவா இல்லை நனவான்னு?
அட நீ வேற கொஞ்சம் சும்மா இருடி. வாய்க்கு வந்ததை கண்டபடி உளறிட்டு இருப்ப. முதல்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ. என் மனசுல இருக்க பிளானே வேற.
என்னம்மா சொல்றீங்க? உங்க பிளான் என்ன? ஏன் நீங்க என்கிட்ட கூட சொல்லல? என்கிட்ட சொல்லிருக்கலாம்லம்மா. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அட அப்படி இல்லை ஜாஸ்மின், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. என் பையன் என்ன மனசுல யோசிச்சுட்டு இருக்கான், என்ன வீட்டில் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. நீ ஒரு மாதிரி சொல்கிற, அதை என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. கிறிஷ் என்கிட்ட எதை பற்றியும் ஒன்றும் பேச மாட்டேங்கிறான். நீ சொன்னது உண்மைனா இந்நேரம் ஏதாவது என்கிட்ட பேசியிருக்கணும்ல. ஆனால் அவன் எதுவும் பேசலை. ராதாவும் பெருசாக கண்டுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் தேவாட்டை எனக்கு ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிற மாதிரி இருக்கு. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக விட்டு பிடிப்போன் இருக்கேன்.
என்னம்மா என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஜாஸ்மின், எல்லாம் உனக்கு புரியும். தேவாவோட கல்யாணம் முடியட்டும், அப்புறம் தேவாக்கு இருக்கிற நிலமை தான் ராதாவுக்கும். அவளையும் வீட்டை விட்டு துரத்திட்டேனா வேற நல்ல பொண்ணாக பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். நான், என் பையன், என் மருமக எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருப்போம்.
ஐயோ கிறிஷ் தம்பி, அம்மா தம்பி வந்திருக்காரு.
சித்தி.
என்னப்பா கிரிஷ், ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ சித்தி, ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி சித்தி. சித்தி, அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னப்பா, எதுக்கு சித்திட்ட அப்படி தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்க? ஏதா இருந்தாலும் சொல்லு.
சித்தி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. தேவாவோட கல்யாணம் இவ்வளோ அவசர அவசரமா நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அவ கல்யாணம் நல்லா கிராண்டா நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட்டு நல்லபடியா நடக்கணும்.
வெண்ணிலக்கா கல்யாணம் தான் உங்களுக்கு தெரியும்ல. யாருக்கும் சொல்லாம அக்கா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என் கல்யாணமும் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சுது. ஏன் தேவா கல்யாணத்தையும் அப்படியே நடத்தணும்? அவ கல்யாணத்தை நல்லா கிராண்டா அவளுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா நம்ம பண்ணுவோமே சித்தி.
அம்மா, என்னம்மா கிறிஸ் தம்பி இப்படி கேட்குறாரு? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஏய், வாயை மூடிக்கிட்டு இருடி. நானே என்ன சொல்கிறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். என்ன இவன் இப்படி வந்து பேசிட்டு இருக்கான்? இவனை எப்படி சமாளிக்கிறது?
என்ன சித்தி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆ, அது இந்த யோசனை ஏன் எனக்கு வரல? உன்னோட கல்யாணத்தை தான் கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு தான் இந்த சித்திக்கு குடுப்பனை எல்லாம் போயிடுச்சு. ஆனால் என் கடைசி பொண்ணு கல்யாணத்தையாவது நல்லபடியாக நடத்தணும்ல, அது என்னோட கடமைப்பா. நீ சந்தோஷமாக ஆஃபீஸ் போயிட்டு வா. நீ நினைக்கிற மாதிரி நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். சந்தோஷம் தானே உனக்கு?
ஐயோ சித்தி, thank you, thank you so much சித்தி.
என்னம்மா நீங்க தம்பி கேட்டதுக்கு இல்லப்பா அதெல்லாம் ஒத்து வராது, அதெல்லாம் கஷ்டம் நீங்க சொல்ல வேண்டியதானே. என்னம்மா நீங்க இப்ப சரின்னு சொல்லிட்டீங்க. தேவா கல்யாணத்தை கிராண்டா நடத்தினா உங்களுக்கே தெரியும்ல.
எனக்கு எல்லாம் தெரியும். இப்போ பாத்தியா, நான் சரின்னு சொன்னதும் என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக போகிறான்னு. அவனோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். தேவா கல்யாணத்தை கிராண்டாக பண்ணுறதுல என்னோட கௌரவம் ஒன்றும் குறைய போகிறதில்ல. கிறிஷோட முகத்தில் பார்த்த சந்தோஷம் அப்படியே இருக்கணும், அதான் என்னோட ஆசை.
என்ன இந்த அம்மா, நம்ம இந்த அம்மாவை குழப்பலான்னு பார்த்தா இந்த அம்மா நம்மளை குழப்பிட்டு போகுது. பையன் பேச்சை கேட்டு ஏதாவது ஏடா குடம் பண்ணிடுமோ? என்ன பண்றது? ஏன்பா கார்த்தி, கிறிஷுக்கு கல்யாணம் ஆகி வருஷமாக போகுது, உனக்கு ஞாபகம் இருக்கா?
அம்மா, அவன் கல்யாணத்தை அவன் தான் ஞாபகம் வச்சுக்கணும். வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள என்னம்மா?
கண்ணா, உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு காலா காலத்துல பேரம்பேத்தி பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா? ஆனா நீ அதை பத்தி எதுவும் பேசவே மாட்டேங்கிறியே.
மா ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு அதை பத்தி இப்போ எதுவும் பேச வேண்டாம். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்னா உன் மனசுல யாராவது இருக்காங்களா? எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லு. அம்மா எதா இருந்தாலும் எனக்கு சம்மதம்டா.
மா ப்ளீஸ்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். எனக்கு என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே குழப்பத்துல இருக்கம்மா.
நீங்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்றேன்.
என்ன இவன் குழப்பத்துல இருக்காங்கிறான், எல்லாமே சொல்றேங்கிறான், என்னதான் நடக்குது? அட வாங்கம்மா, வா தேவா.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
எனக்கு என்னம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, நீங்க உட்காந்து பேசிட்டுங்க, நான் உங்க ரெண்டு பேர்த்துக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அண்ணாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான் தான் வந்தேன்.
அம்மா, அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க காஃபி எடுத்துட்டு வாங்க. தேவா, ஏதாவது பிரச்சனையா என்ன? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா உங்களை பார்த்து பேசிட்டு போலான் தான் வந்தோம்.
என்னாச்சு? ஆன்ட்டிட்ட ஏதாவது பேசுனீங்களா?
இன்னும் இல்லை கார்த்திக், சித்திட்டையெல்லாம் எதுவும் பேசலை. அண்ணா, நாங்கள் டூர் போகிற மாதிரி ஒரு சில பிளான் பண்ணியிருக்கோம். நீங்களும் கிருஷும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. நீங்கள் வந்து தானாக டூருக்கு பிளான்குள்ளே உள்ளே வரணும். அதான் அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன்.
ஆனா எப்படி ராதா, கிருஷ் அவங்க சித்தியை மீறி எதுவும் செய்ய மாட்டான். அவங்க வேண்டான்னு சொன்னா இவன் சரின்னு தான் சொல்லுவான். நான் எப்படி உள்ள வர முடியும்? அதுவும் இந்த ஜாஸ்மின் இருக்காளே, நான் என்ன பிளான் பண்ணாலும் எண்ணெய் ஊற்றி அணைச்சிட்றா. எதுவும் செய்யவும் விட மாட்டேங்கிறா, பண்ணவும் விட மாட்டேங்கிறா. அவளோட கண்ணுல இருந்து தப்பிச்சு நான் இந்த பிளான்குள்ள என்ட்ரி ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இப்போ ஜாஸ்மின் வரல அப்படின்னா நீங்கள் வரலாம்ல, பிரச்சனை இருக்காதுல்ல?
ஆ, தாராளமா. ஜாஸ்மின் இல்லைன்னா ஆன்ட்டியை நான் பேசியே கரெக்ட் பண்ணிடுவேன்.
என்னது?
அட டூருக்குமா, நீ ஏன் கோச்சுக்கிற?
<laughs> என்னன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே தேவா கண்டு இப்படி பயப்படுறீங்க? சரி, நான் இதை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். நான் போய் ஆன்ட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க.
என்ன தேவா, நீ சந்தோஷமா இருக்கல்ல?
இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன் கார்த்தி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்படியோ உன் கையை பிடிச்சிட்டு இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனால்
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எனக்காக என்ன கொண்டு வந்த?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்காக என்ன வேணா நான் தருவேன்.
அப்ப சரி, நான் கேட்டதுக்கு அப்புறம் நீ மாட்டேன்னு சொன்ன அவ்வளோதான். இந்த கார்த்தி சும்மா விட மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோ.
ஓஹோ, அப்படி என்ன கேட்க போறீங்க சாரு? கேளுங்க பாப்போம்.
அது என்னன்னா, மேடம் என் கூட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வரணும். இல்லைன்னா லஞ்ச் கூட எனக்கு ஓகே தான். என்ன வெளியே போலாமா?
என்னது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா? வாய்ப்பே இல்லை ராஜா, லஞ்சுக்கு வேணா ட்ரை பண்ணுறேன்.
என்னது ட்ரை பண்றியா? அடி பாவி, இன்னும் கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டி ஆயிருவ. அப்ப நீ ட்ரை பண்றேன்னு சொல்லி பாரு, அப்ப பாக்குறேன் நானு.
<laughs>
வசந்திகா, கனி வந்திருப்பாளாட்டிருக்குது. மாப்பிள்ளை வந்திருக்காரா?
ஆமாம் ஆமாம், அவனு தான் வந்திருக்கான். வந்ததுலேருந்து ஒரே சண்டடி. வீட்டில் எத்தனை பிரச்சனை தெரியுமா? எல்லாம் என் நேரம்.
அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டு புள்ள என்னதான் இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனோன்னே அவளுக்கு கடமை பொறுப்பு எல்லாம் இருக்க தானே செய்யும். இங்க வந்தா நீங்க தான் அவளை சந்தோஷமா வச்சிருக்கணும். இப்படி சஞ்சய் மேல இருக்க கோவத்தையெல்லாம் காமிச்சிங்கன்னா அவளுக்கு உங்க மேல வெறுப்பு வந்துடும்.
என்ன சொல்கிறா இவ? வாய்க்கு வந்ததை கண்டபடி உளறிட்டு இருக்கா. எப்படி என் பொண்ணு என் மேலே கோவப்பட்டுட்டு பெத்தா வீட்டுக்கு வராமல் இருப்பாளா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருவேளை அப்படி கீது இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ கடவுளே!
அப்படியே புள்ள மேல அக்கறை இருக்க மாதிரிதான். புள்ள மேல அக்கறை இருந்திருந்தா சஞ்சயவே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? நல்லா வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான். முதல்ல வேலை வெட்டிக்கு போகாம சும்மா இருந்தப்பெல்லாம் அவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டுட்டு இருந்துட்டு இப்போ நல்லா இருக்கும்போது தூக்கி எறிஞ்சு பேசுனா எப்படி நம்மளாலேயே கேட்டுட்டு இருக்க முடியல. கனி எப்படிதான் பொறுத்துட்டு இருக்காளோ தெரியல. அக்கா, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு சஞ்சயை பிடிக்கலைங்கிறக்கொசரம் நீங்க அவனை கனி முன்னாலே தூக்கி எறிஞ்சு பேசுனீங்கன்னா அது கனிக்கு கண்டிப்பா பிடிக்காது.
என்ன பண்ணுறது? என் மனசில் இருக்கிற ஆதங்கத்தை இப்படி கொட்டி தீத்தாதான் ஆகும். ஆனால் நீ சொல்கிறது ஒரு விதத்தில் சரிதான். கனி என்கிட்ட எதுக்கு சஞ்சயை திட்டுறீங்கன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கா. ஆனால் எனக்கும் கனிக்கும் எந்த சண்டையும் வந்ததில்லை. என் நாத்தனாரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அந்த குடும்பத்தை. நான் இதை எப்படி சொல்ல முடியும்? இப்போ மாப்பிள்ளைய வேற போயிட்டான்.
அதுக்கு தாக்கா சொல்றேன், நீங்க கோளாரா சஞ்சய் கிட்ட நடந்துக்கிட்டாதான் கனி அங்க சந்தோஷமா இருப்பா. இல்லாட்டி மாமியார் வீடே பரவாயில்ல, அம்மா வீடு எதுக்குன்னு யோசிச்சுனானா? நீங்க கொஞ்சம் கோளாறாவே நடந்துக்கோங்க. கனியும் சஞ்சயும் தனியா அனுப்ப வேண்டாம். நீங்களே போய் உங்க நாத்தனார் வீட்டில் விட்டுட்டு வாங்க. அவங்களுக்கும் சந்தோஷமா போகும், கனியும் உங்ககிட்ட பிரியமா இருப்பா.
சரி வடிவு, நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன்.
சரிக்கா, நீங்க பாருங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு பொழுதோட வரேன். உட்காந்து பொறுமையா பேசலாம்.
ஆ சரி.